வாழைப்பழத்தை கொண்டு வந்து சோபா மேல வச்சிருக்கிறா, இப்படி பண்றாளே, இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உட்கார, சோபா மேல வாழைப்பழத்தை போய் வச்சிருக்காளே. கூப்பிடுவோம். மருமகளே, ஏமா மருமகளே, nattavalli வாமா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏண்டி வாழைப்பழத்தை கொண்டு வந்து சோபா மேல வச்சிருக்கிற?
அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, வாழைப்பழம் வீட்டில் எக்ஸ்ட்ரா இருந்தது. சரி நம்மளுக்கு தான் வீட்டில் யாருக்குமே வாழைப்பழம் பிடிக்காது, அதனால கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சேன். இங்கே வச்சுட்டு உள்ளே ஒரு வேலையாக போனால் வச்சதையே மறந்துட்டேன்னா பாருங்களே.
அடியே, இவ்வளோ வாழைப்பழத்தையுமா கொடுக்க போற?
இந்த கிழவிக்கே நம்ம யார் வீட்டுக்காவது ஏதாவது கொடுக்கணுன்னாவே மூர்க்கு வைத்துக்குமே. அவங்க கொடுக்கறத மட்டும் நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கோ, நம்ம ஏதாவது கொடுக்கலாங்க தேனா தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க.
என்னடி யோசிச்சுட்டு இருக்க?
சரிங்க அத்தை, பழம் வேற நிறையா இருக்குது, அப்புறம் என்னதான் செய்யறது?
அடியே, வாழைப்பழத்துல கச்சாயம் போடீனா சூப்பரா இருக்கும்டி.
என்னது நம்மளை வேலை செய்ய வச்சிரும் போல இருக்கு.
என்னடி யோசிக்கிற?
எனக்கு எப்படி போடணும்னு தெரியாதேங்க.
அடியே, வாழைப்பழத்தை இருக்கிறதெல்லாம் அப்படியே பூ போல உளிச்சு ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு ஒரு அரைக்கப்பளவு வெள்ளை ரவை, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள், லை பட்டும் படாம தொட்டும் தொடாம லைட்டா உப்பு சேர்த்துன பிறகாடி நம்ம வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம எண்ணெயில போட்டு அப்படியே போண்டா மாதிரி சுட்டு எடுத்தோன்னு வை, சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு தான் பக்குவம் இவ்வளோ சூப்பராக தெரியுது. நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும் போல் இருக்குது இந்த பழக்கச்சாயம். அதனால நீங்களே செய்யுங்களே.
என்னது, நான் செய்யணுமா? என்ன இவ இப்படி சொல்றா? நம்மள செய்ய சொல்லி செய்ய வச்சிருவா போல் இருக்குது. அடியே போய் செய்யுடி. என்ன வேலை வாங்கிடுவா போல இருக்குது. பேர பிள்ளைய வேற டைம் ஆயிடுச்சு, போய் செஞ்சு வச்சேன்னா பிள்ளைங்க சாப்பிடுவல்ல.
இந்த மாமியாருக்காரிக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல இருக்கும் போல இருக்கு. நம்மளையவே பொழுதன்னைக்கு வேலை வாங்குற அப்படி. அவங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு தான் பழகலாமல்ல. நானும் மனுஷி தானே, எத்தனை வேலை தான் நான் செய்வேன். வாழைப்பழத்தை பார்த்தா ஆசையாக தான் இருக்குது. சரி அவங்க சொன்ன மாதிரியே செய்வோமே. பரவாயில்லையே, அவங்க சொன்ன மாதிரி மாவை கலக்கி போட்டதையுமே குலோப் ஜாம்னா மாதிரி நல்லா புசு புசுன்னு வருதே. சரி சுட்டு எடுத்து வைப்போம், ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கும் ஆகும். சரி மாமியார் கறி திட்டினாலும் அதில் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கத்தான் செய்யுது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு குண்டால போட்டு வைப்போம். இப்போ போண்டாவை ரெடி பண்ணியாச்சு. சரியா, அடுத்தது ரெண்டு டீயை போட்டு வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சது. பசங்க வந்ததையும் சாப்பிட்டு போட்டு டியூஷனுக்கு கிளம்புவானுங்க. சரி டீயும் ரெடி பண்ணி வச்சுருவோம். பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் போட்டு வச்சாச்சு. சரி மாமியார் காட்டி காரிக்கும் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு டேஸ்ட் பார்க்க சொல்லலாம். அப்போ பசங்க வர டைம் ஆயிடுச்சு. என்ன ரொம்ப லேட்டான மாதிரி இருக்குது, இன்னும் காணோம். மம்மி
மம்மி,
வாங்க குட்டிகளா, என்ன உனக்கு கொஞ்சம் லேட்டாகி வந்த மாதிரி இருக்கு?
இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே மம்மி, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
மம்மி மம்மி ஒரு முக்கியமான விஷயம். நம்ம poomari அக்கா அழுதுட்டே இருந்தாங்க மம்மி, என்னன்னு தெரியல.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ ஏதாவது மிஸ்ஸுன்னு திட்டியிருப்பாங்க, அதனால அழுதுட்டு இருப்பா. சரியா, உங்களுக்காக அம்மா பாரு போண்டா சுட்டு டீ போட்டு வச்சிருக்கேன். போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிடுங்க.
Okay mummy.
Okay mummy.
சரி, ஏதோ எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு, போய் கொடுப்போம். என்ன குறை சொல்கிறாங்கன்னு தெரியலையே. சரி, எது சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம கடமை கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு வருவோம்.
என்ன இது, இன்னுமா போண்டா போடுறா இவ? போண்டா வாசனை வேற மூக்க தொலைக்குதே. இவ்வளவு வேற இன்னும் காணோம். சத்தம் போட்டு கேட்டு பார்க்கலாமா? இல்ல இல்ல, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்மளே உள்ள போய் பார்ப்போம்.
அத்தை இந்தாங்க அத்தை போண்டா, கூடவே டீயும் வச்சிருக்கேங்க அத்தை.
என்னது போண்டா ரொம்ப கரையன்னு இருக்கிற மாதிரி இருக்கு?
இல்லத்த, நீங்க சொன்ன பதத்துல தான் எடுத்திருக்க, வேணா சாப்பிட்டு பாருங்களேன்.
ஐயோ அம்மா, ஏண்டி போண்டா எவ்வளவு சூடா ஊத்தி கொண்டு வந்த? என் வாயே பொசுங்கி போச்சுடி, பொசுங்கி போச்சு. ஆ சூடு தாங்க முடியலடி, தண்ணியை கொண்டு வாடி.
அத்தை டீ எடுத்து குடிங்க அத்தை.
ஆ கட கட கடக். ஐயோ டீ சூடு தாண்டி கொண்டு வாடி, தயவு செய்து தண்ணியை கொண்டு வாடி.
Oh, no, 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 no.
சரி பொறுங்க பொறுங்க, தண்ணி கொண்டு வரேன்.
இவ்வளவு போண்டா செய்ய சொன்னதுக்கு ஏன் வாய் எல்லாம் புண்ணு பண்ணிட்டாளே இவ.
அத்தை இந்தாங்க அத்தை தண்ணி.
ஆ கட கட கட. அப்பா உப்பதாண்டி நிம்மதியா இருக்குது.
அத்தை போண்டா எப்படி இருந்துச்சு?
அடியே போட்டது என் வாய் சுட்டு எனக்கு டேஸ்டே மரத்து போச்சுடி. நான் தொட்டு பாக்கையில கொஞ்சம் கல்லு மாதிரி தான் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் ஊறி இருக்கணும் போல் இருக்குடி.
சரி அத்தை, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம்.
ஆமா பசங்க வந்தாங்களே, அவங்களுக்கு இதேவா கொடுத்த?
அவங்களுக்கு முதலையே எடுத்து வச்சுட்டேங்க அத்தை, ஆறிட்டு இருக்குது.
இப்படி எனக்கு தான் கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து வேனு காட்டி நீ வந்து என் வாயை புண்ணு பண்ணி விட்டுருக்க, அப்படிதான்டி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சூடாக கேட்பீங்களேன்னு கொண்டு வந்துட்டேன், வர வர ஆறிடுமேன்ட்டு.
எப்படியோ உன்னை சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கா பாரு. Nettavalli, Nettavalli.
ஏக்கா இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, என்னக்கா ஆச்சு?
ஆமாடி கமலா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? என்னமோ தெரியலங்க பெரியம்மா, poomari வழுது வந்ததுல இருந்து ஒரே அழுகாட்சியா அழுதுட்டு இருக்கிறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனாலும் திட்டி பார்த்துட்டேன், அன்பா கேட்டு பார்த்துட்டேன், என்னம்மா பிரச்சனைனா சொல்லவே மாட்டேங்கிறானா. அதனால தான் nattavalli கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேங்க பெரியம்மா. அவ கொஞ்சம் வந்து பேசி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு சொல்ல சொல்லுங்க பெரியம்மா.
முதல்ல அழுகாச்சியை நிறுத்துக்கா. இதுக்கு புள்ள அழுகிறான்னு சொல்லிட்டு நீயே அழுதுட்டு இருக்கிற பாரு, உன்னை என்ன சொல்றதுனே தெரியல. முதல்ல அழுகாச்சியை நிறுத்திட்டு பேசு. சரி நீ வீட்டுக்கு போ, நான் வந்துட்டு பலகாரம் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேங்க்கா.
சரி nattavalli, கொஞ்சம் சீக்கிரம் வாவே.
சரிக்கா. சரிங்க மாமியாரே, நான் போய் பிள்ளைக்கு பலகாரத்தை கொடுத்துட்டு என்னன்னு கேட்டு வரேன்.
போயிட்டு சீக்கிரம் வாமா, டிஃபன் செய்யணும்.
வந்து நான் தான் தான் செய்ய போகிறேன். ஆ சரிங்களா, அதெல்லாம் நைட்டு செஞ்சுக்கலாம். நான் போய் இப்போ கொடுத்துட்டு பார்த்துட்டு வரேன்.
சரி சரிம்மா, போயிட்டு வா போ. என்ன பிரச்சனையா இருக்கும்? சரி வந்து சொல்லுவா, பார்த்து போ. poomari, எதுக்கு சாமி இப்படி அழுகிற? உனக்கு என்னதான் பிரச்சனை? சோ நீ வாயை திறந்து சொன்னாதானே அம்மாக்கு தெரியும். இப்படி அழுதுட்டு இருந்தேன்னா எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுல்ல தங்கம். என்ன பிரச்சனை சொல்லுடி. அம்மா அது வந்து
அக்கா, ஏ கமலாக்கா.
வா nattavalli, பாரு எப்படி அழுதுட்டு இருக்கான்னு. என்னன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். அவ பாட்டுக்கு ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து இப்படியே அழுதுட்டு நிக்கிறானா பாரு.
அக்கா கவலைப்படாதக்கா, நான் கேட்டு சொல்கிறேன். வீட்டில் பழம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு கச்சாயம் போட்டேன். இந்தாங்க உள்ள எடுத்து போய் வைங்க. நான் கொஞ்சம் தனியாக பேசுகிற பூமாரிட்ட.
சரி nattavalli, பேசி பாரு.
இந்தாக்கா. ஹாய் poomari, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா தானே இந்த அத்தைக்கும் தெரியும். வந்ததுலேருந்தே அழுதுட்டு இருந்தீங்கன்னா நான் எங்க என்னன்னு நினைக்கிறது? சொல்லுங்க தங்கம்.
அத்தை அது வந்து
சரி உட்காருங்க பாப்போம்.
அத்தை என்னால உட்கார முடியலங்க.
என்னாச்சு poomari? மிஸ் ஏதாவது சத்தம் போட்டாங்களா? இல்லை வர வழியில யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? நீ சொன்னீங்கன்னா தானே இந்த அத்தைக்கு தெரியும். என்ன சொல்ல சொல்லுங்க.
அத்தை ஸ்கூல்ல
ஏண்டி poomari இப்படி டல்லாக இருக்க?
ஒண்ணும் இல்லடி.
poomari, உன்னை பார்த்தா டவுட்டாக இருக்குதே, என்ன விஷயம்னு சொல்லு.
இல்லடி, பின்னாடி எல்லாம் ரெட் கலர்ல இருக்குது. என்னன்னு தெரியல. யூரின் போனா ஒரு மாதிரியா இருக்குதுடி.
எங்கே பின்னாடி காட்டு. அச்சச்சோ poomari, ஏதோ வியா- உனக்கு வியாதி இருக்கும் போல இருக்குது poomari.
என்னடி சொல்றீங்க? எனக்கு என்னடி வியாதி இருக்கு? நேத்து நான் நல்லா தானே இருந்தேன்.
ஆமா poomari, ஆகுமா இல்லைன்னு தெரியலையே.
என்ன தீபா சொல்ற? அப்ப எனக்கு சரியா ஆகாதா?
தெரியலையே poomari, ஒருவேளை நீ சரியாகாமையே செத்து போயிருவியோ?
என்னது, நான் செத்து போயிருவேனா? நான் எங்க அம்மா அம்மாக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே புள்ளடி, இப்படி சொல்றியேடி.
poomari அழுகாதடி. போனதே உங்க அம்மாட்ட சொன்னேன்னா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவாங்கல்ல.
எங்க அம்மா அப்பா இந்த விஷயத்தை எப்படி தாங்குவாங்க?
அட டாக்டரை கூட்டிகிட்டு போனால் அவங்க எல்லாம் ரெடி பண்ணிக்குவாங்க. நீ அழுக்காம வீட்டுக்கு கிளம்பு.
ஓகேடி.
இப்படி அழுமூஞ்சியாவே வீட்டுக்கு போகாத, இரு கூட நாங்களும் வரோம். ஆமாம் ஆமாம்.
அட poomari புள்ள, இதுக்கா போய் பயந்துக்கிட்ட? இதெல்லாம் ஒரு பருவ மாற்றத்தால வர்றது poomari. இதெல்லாம் அம்மாட்ட சொல்லியிருக்கணும்ல வந்ததையுமே. அவங்க என்னமோ ஏதோன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க பாரு.
அத்தை, அப்படின்னா எனக்கு வந்தது வியாதி இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம்தான். எல்லா பெண்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட வயசு ஆகையில இந்த மாதிரி தான் நடக்கும். நீ இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்கலாமா? ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பியா?
சரிங்க அத்தை.
எங்க கொஞ்சம் சிரி.
Nettavalli ஏதாவது சொன்னாளா?
அட போண்டாவை முதல்ல கொடுக்கா, பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
இந்த Nettavalli.
இந்தா poomari கண்ணு, முதல்ல போண்டாவை சாப்பிடு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிப்போம்.
சரிங்க அத்தை, ஆனா வயிறு வலிக்குதே.
அதெல்லாம் ஒரு நாள்ல சரியா போயிடும், ஒன்றும் கவலைப்படாத, நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்க அத்தை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் பாத்ரூம் போயிட்டு வந்து சாப்பிடுறேன்.
சரி தங்கம், போயிட்டு வா போ.
என்ன Nettavalli, என்ன விஷயம் சொன்னா?
poomari வயசுக்கு வந்துட்டா போல இருக்குதுக்கா.
அடியே என்னடி சொல்ற? அவளுக்கு இன்னும் எட்டு வயசு தாண்டி முடிச்சிருக்குது, இப்பதான் எட்டாவது பர்த்டேவே கொண்டாடணும், அதுக்குள்ள எப்படி இப்படி ஆகும்?
அவ சொன்ன விதமெல்லாம் அப்படிதான்க்கா தெரியுது. அவ வயசுக்கு தான் வந்திருக்கா போல இருக்கு.
இத்தனோடு புள்ளடி அவ. அவ வந்துட்டு இப்படி வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. என்ன காரணத்தால இத்தனை இத்தனோடு வயசுல அவ வயசுக்கு வந்துட்டா?
அக்கா இப்ப வர உணவு முறைகள் அப்படிக்கா, என்ன பண்றது? அரிசியிலிருந்து எல்லாமே கெமிக்கல் போட்டு தான் விளைய வைக்கிறாங்க. நம்ம காலத்துல பதினஞ்சு பதினாறு வயசுல தான் வந்தோம். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க டக்கு டக்குன்னு வந்துடுறாங்க. எல்லாமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃப்ரைட் ரைஸு, இந்த ஐட்டமும் கூட ஒரு வகையில காரணம்க்கா.
இத்தனோடு பிள்ளையா இருக்காடி, இவளுக்கு எப்படி போய் நான் சீரெல்லாம் வைப்பேன்? யாருக்கிட்ட என்ன சொல்றது? எல்லாரும் சிரிக்க மாட்டாங்களா?
பருவ மாற்றத்துக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்? எல்லாம் அவங்க அவங்க கையிலயா இருக்குது. இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கீங்க. நல்ல நீங்க யூடியூப் பாக்குறீங்கல்ல, இந்த மாதிரி விஷயத்தை பத்தி பெண் குழந்தைய வச்சிருக்கவங்க பாருங்கக்கா. எட்டுல இருந்து பத்து வயசுக்குள்ளேயும் கூட குழந்தைங்க வந்துட்டு இப்போ வர குழந்தைங்கள்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய இதே இல்லை. நீங்கக்கா சீரு வைக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. இத்தனூண்டு பிள்ளையாச்சேன்னு சொல்லி எல்லார் கண்ணிலையும் படும். நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் போய் கூட சீர் தனியாக வச்சுக்கோங்க. என்ன பிள்ளை ஏதோ பயந்துக்குச்சு, நம்மளுக்கு ஏதோ வந்துருச்சோ என்னமோன்ட்டு, அதனால வந்துட்டு ரொம்ப பயத்தில் உட்காந்துட்டு இருக்கிறா. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு முதல்ல கு குளிக்க வச்சுட்டு முதல்ல அவளுக்கு தேவையான பலகாரம் ஏதாவது சத்து நிறைஞ்சதாக ஆக்கி கொடுங்கக்கா. ஆக்கி கொடுத்துட்டு பேசாமல் ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுருங்க.
சரி Nettavalli, உங்க அண்ணன் வந்ததையும் நான் சொல்றேன்.
சரி, ஏங்க்கா நீங்கள் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க?
ஏண்டி உப்பு இருந்தே என் வயிற்றுல புளியை கரைக்க வச்சுட்டாளேடி.
முதல்ல போய் அவளுக்கு தேவையான செஞ்சு கொடுத்துட்டு அவகிட்ட இருந்த பயக்கத்தை முதல்ல போக்குங்க ஆச்சுங்களா. குழந்தை புள்ள வேற, அதனால வந்துட்டு அவகிட்ட என்ன சொல்றீங்கன்னா, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும் சாமி, இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் எழுத சொல்லிட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு தட்டி விடுங்க. இந்த காலத்துல இதெல்லாம் சகஜக்கா. ஏன்க்கா நீ நீங்க ஃபீல் பண்ணாம இருங்க முதல்ல.
சரி nattavalli, நீ சொல்றபடியே நான் செய்யறேன்.
சரிக்கா, நான் அப்புறம் வீட்டுக்கு கிளம்பட்டுமா?
அட, முதல் தண்ணி ஊத்துறது அத்தை மேல தான் ஊத்தணும்னு சொல்லுவாங்க. நீ வேணா கொ- பாப்பாவை குளிக்க வச்சுட்டு கூட கிளம்பே nattavalli.
சரிக்கா, நானே தண்ணி ஊற்றி விடுறேன்.
சரி, நான் உள்ள போய் அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
உறவுகளே, நான் சொல்றது சரிதானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஷேரும் பண்ணிருங்க. நன்றி.